வணக்கம் மக்களே. இன்றைக்கி காலையில் செல்லாத 10 ரூபா காயினு வாங்கிட்டு ஏமாந்துருக்கேன் மக்களே. என்னென்னா இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் ப்ளைனாக தான் இருக்கும். இந்த காயினில் ரெண்டு சைடுமே ப்ளைனாக தான் இருக்கும் மக்களே. இன்றைக்கி காலையில் அயன் பண்ணுற கடையில் போயிட்டு ஒரு ஃபேண்ட்டு ஒரு சட்டை கொடுத்து அயன் பண்ணேன். 100 ரூபா கொடுத்தேன். அதில் 20 ரூபா எடுத்துக்கின்னு மீதி சில்லறை கொடுத்தாரு. அதில் 2 ரூபா 10 ரூபா காயின் கொடுத்தாரு அந்த அயன் பண்ணுற கடைக்காரரு. நான் அதை கவனிக்காமல் பாக்கெட்டில் வச்சுன்னு வந்துட்டேன். ஆட்டோ சவாரி பார்த்துட்டு ஏறக்குறைய 2 மணி நேரம் கழித்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து சில்லறை கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கும்போது ஒரு 10 ரூபா காயின் வந்து இது மாதிரி ப்ளைனாக இருக்குது மக்கள், செல்லாத காசாக இருக்குது. எதுக்கு இந்த வீடியோ பதிவுனா, மக்கள் எல்லோரும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். காசு வந்து எங்கே சில்லறை காயின்ஸ் வாங்கினாலும், 1 ரூபா காயினாக இருந்தாலும், எந்த 10 ரூபா 5 ரூபா காயின் எதுவாக இருந்தாலும், முக்கியமாக 10 ரூபா காயினை பாருங்கள். இந்த மாதிரி செல்லாத காயினாக வந்துட போகுது. ஏன்னா நம்ம கையில் காசு இல்லாத நேரத்தில் 10 ரூபா காயின் நல்ல காயின் தான் இருக்குன்னு நினச்சி நம்ம போயிட்டு எங்கேயாச்சும் நம்ம காசை கொடுக்கும்போது அது செல்லாத காயினாக இருந்தால் ரொம்ப மன கஷ்டமாயிரும் மக்களே. அது கொஞ்சம் ஏமாற்றமாக ஆயிரும். அதனால் விழிப்புணர்வாக இருக்கணுன்றதுக்காக இந்த பதிவு செய்திருக்கேன் மக்களே. அனைவரும் கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்குங்க. 10 ரூபா காயின் காசு எதுவாக இருந்தாலும் சரி கவனிச்சு வாங்க மக்களே. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.